பொதுவா குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாலே லேடிஸோட பாடி ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலா மாறி போயிடும். அதுவும் அந்த வயிற்றுல மட்டும் எப்படிதான் தொப்பை போடுமோ தெரியாது, அந்த அளவுக்கு தொப்பை போட ஆரம்பிச்சிடும். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி தான் வயிறு பெருசா இருக்குன்னு நினைச்சா குழந்தை பிறந்த பிறகுமே அதே மாதிரியே வயிறு இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு இந்த வயிறு தான் வந்து அவங்களோட ஸ்ட்ரக்சரை மாத்தி காட்டுற மாதிரியே இருக்கும். நிறைய பேர் இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காளா? இன்னைக்கு நம்ம செஞ்சு காட்டுற இந்த குழம்பை வந்து அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸ் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னாலே வயிற்றுல இருக்க தொப்பையெல்லாம் காணாம போயிடும். எப்படி நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றேன் அப்படின்னா, பொதுவா நம்ம சிசேரியன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், வயிறு வந்து பயங்கர பெருசாயிரும். அதுவும் அது கூட ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டோம்னா சொல்லவே வேணாம், இன்னும் வயிறு போட ஆரம்பிச்சிடும் கரெக்டா. ஆனா எனக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தையுமே சிசேரியன் தான், கூடவே ஃபேமிலி பிளானிங்கும் பண்ணிட்டோம். ஆனா இப்ப நான் ரீசெண்டா எடுத்த போட்டோஸ் கூட உங்களுக்கு அட்டாச் பண்றேன் பாருங்களேன். எனக்கு அந்த அளவுக்கு வந்து வயிறு வந்து பெருசாவே தெரியாது. நிறைய பேத்துக்கு குழந்தை பிறந்த பிறகு கூட கன்சீவா இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வயிறு வந்து அவ்வளோ பெருசாவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்காது, என்ன அப்படிங்கிற மாதிரி நமக்கு போரா இருக்கும், ஒரு மாதிரி இவ்வளோ பெருசா இருக்கே வயிறு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற வயிறை நம்ம குறைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான குழம்பு தான் இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா மருந்து குழம்பு. பொதுவாக மருந்து குழம்பு வந்து கடைகள்ல கிடைக்கும் மருந்து குழம்புக்குன்னு, அதை வாங்கி செய்வாங்க. ஆனா அந்த டேஸ்ட் வந்து நம்மள நிறைய பேத்துக்கு பிடிக்காது. இது நம்ம வீட்டுல அஞ்சரை பெட்டியிலே இருக்கிற பொருட்களை வச்சு அம்மா சூப்பரா செஞ்சிருக்காங்க. நான் கன்சீவா இருந்து குழந்தை பெத்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வந்து அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. அப்பெல்லாம் நான் வந்து இது பிடிக்காம தான் சாப்பிட்டேன், கொஞ்சம் கசப்பா இருக்கும். ஆனா அதோட மகிமை வந்து நமக்கு அப்ப தெரியல. சரி கொடுத்தாங்களே அப்படிங்கறக்காக வேண்டா வெறுப்பா சாப்பிட்டேன். இப்ப அதோட ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனாலதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த குழம்புக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இஞ்சி வந்து நம்ம சீவி எடுத்து தனியா வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இன்னைக்கு இஞ்சி வந்து எடுத்து தோல் சீவிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஸ்லைசர்ல வச்சு துருவி எடுத்து வச்சுக்க போறோம். இஞ்சி வந்து நமக்கு நல்ல டைஜஷனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். குழம்புக்கு மசாலா வறுக்க போறோம். அதுக்கு இந்த ஸ்பூன்ல ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கோம். அது கூட வரமிளகா நாலு, அப்புறம் அதே ஸ்பூன்லயே ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் சீரகம், அப்புறமா ரெண்டு ஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கோம். நம்ம எடுத்திருக்க எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட அஞ்சரை பெட்டியில இருக்கிறது, நம்ம டெய்லி யூஸ் பண்றது. இப்போ இதை எல்லாத்தையும் வெறும் வானல்ல போட்டு நம்ம வறுத்துக்க போறோம். முக்கியமா இந்த குழம்பு செய்யறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கணும். அப்பதான் வந்து நமக்கு நல்லா குழம்பு கிண்டி வரும்போது அடி பிடிக்காம குழம்பு நல்லா வரும். நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையுமே இப்ப போட்டு வறுத்துக்க போறோம். ஓமம்லாம் சேர்த்திருக்கனால ஓமம் ரொம்பவே வந்து டைஜஷனுக்கு நல்லது. அப்புறம் வந்து வெந்தயம், வெந்தயம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்பு குளிர்விக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சீரகம் வந்து நம்மளோட அகம்னா உள்ள உறுப்புகளை வந்து சீர்படுத்துறதுக்கு தான் சீரகம் வந்து யூஸ் பண்றோம்.
இது மாதிரி நம்ம இன்னைக்கு போட்டிருக்க எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்தது. நம்ம மருந்து குழம்புக்கு இந்த பொருட்கள் மட்டுமே போட்டு வறுத்து செஞ்சோம்னாலே ரொம்பவே சூப்பரான ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை தனியா ஒரு பிளேட்டுக்கு மாத்தி வச்சிடலாம். நம்ம வேணான்னு தூக்கி போடுற கருவேப்பிலையில பாத்தீங்கன்னா அவ்வளோ சத்துக்கள் வந்து இருக்குது. ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை எடுத்து வெறும் வானல்ல போட்டு வறுத்துக்க போறோம். கருவேப்பிலை பாத்தீங்கன்னா நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலையில பாத்தீங்கன்னா இரும்பு சத்து வந்து அதிகமா இருக்குது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு முடி கொட்டுற ப்ராப்ளம் வந்து அதிகமா இருக்கும். நம்ம இந்த குழம்புல கருவேப்பிலை அதிகமா சேர்த்திருக்கனால கருவேப்பிலையில நிறையவே வந்துட்டு அயன் கண்டென்ட் இருக்கிறனால முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கருவேப்பிலை இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா அதையும் பிளேட்ல தனியா எடுத்து வச்சிடலாம். அப்புறம் அந்த கடாயில கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்கும் போது நம்ம பாடி ஹீட்லாம் குறையும். நல்லெண்ணெய் சேர்க்கும் போது நமக்கு இந்த குழம்பு வந்து நம்ம நிறைய நாளைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம சீவி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சியை வந்து இதுல சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில வந்து இஞ்சியை வதக்கிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்துட்டு இஞ்சி வந்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனை தெரிஞ்சா கூட பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கவங்களாம் பாத்தீங்கன்னா எண்ணெயில நல்லா வதக்கிட்டு நம்ம அப்புறம் அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு குழம்பு வந்து ரொம்ப காட்டமாவும் இருக்காது, அதே சமயத்துல டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். இது கூட ஒரு நாலு பல் அளவுக்கு மட்டும் பூண்டும் சேர்த்து எண்ணெயில நம்ம நல்லா வதக்கி விட்டுக்க போறோம். இஞ்சி பாத்தீங்களா எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இஞ்சி நம்ம போட்டிருந்த தடமே தெரியாத அளவுக்கு நல்லா சுருங்கி வதங்கி வந்துருச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம அதை தனியா பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்ப இதெல்லாம் வந்து நல்லா சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறமா அரைச்சுக்க போறோம். இப்ப இந்த குழம்புக்கு பாத்தீங்க அப்படின்னா பெருங்காயம் வீட்லயே நாங்க வந்து அரைச்சு வச்சிருக்க பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்க போறோம். கட்டி பெருங்காயத்துக்கு பதிலாக நம்ம இன்னைக்கு பெருங்காயத்தூளா வந்து சேர்த்துக்கிறோம். நீங்க கட்டி பெருங்காயம் இருந்துச்சா சின்ன பீஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட வீட்லயே அரைச்ச மஞ்சள் தூள் கொஞ்சமா வந்து சேர்த்துக்கிறோம். மஞ்சள்லாம் சேர்க்கும் போது நமக்கு வந்து நல்ல உடம்புக்கு வந்து நல்ல சக்தி கிடைக்கும். பெருங்காயம், மஞ்சள் இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் சூடு ஆனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல போட்டு நல்ல ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. பொதுவா நம்ம கடைகள்ல இந்த மருந்து குழம்பு செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு பவுடர் விற்பாங்க. அதை வாங்கி தான் நிறைய பேர் வீட்டுல வந்து செய்வோம். ஆனா அதுல திப்பிலி அந்த மாதிரி நிறைய வந்து போட்டிருப்பாங்க. அதோட ஃபிளேவரே வந்து நிறைய பேத்துக்கு பிடிக்காது. இப்ப இருக்க காலத்துல இருக்கவங்களுக்குலாம் சுத்தமா பிடிக்காது. ஆஹ் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே இருக்கிற பொருட்கள் வச்சு, அதுவும் நம்ம அஞ்சரை பெட்டில நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற பொருட்கள் வச்சு இந்த மாதிரி மருந்து குழம்பு செஞ்சு கொடுங்களேன், டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். நம்ம அவசரத்துக்கு செய்யணும்னு நினைச்சாலும் இது வீட்டுல இருக்க பொருட்கள் அப்படிங்கறனால ஈஸியா நம்மளால செஞ்சிட முடியும்.
குழம்புல முக்கியமா நம்ம பூண்டு சேர்த்துக்கணும். பூண்டு சேர்க்கும் போது குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா பால் சுரக்கிறதுக்கு பூண்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப நம்ம குழம்பு செய்யறதுக்காக அதே கடாயிலே வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாவே சேர்த்துக்கோங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு குழிக்கரண்டி அளவுக்கு அது நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். ஏன்னா நம்ம அரைச்சிருக்க எல்லாமே கொஞ்சம் காட்டமானது. ஸோ நல்லெண்ணெய் நிறைய சேர்த்து செய்யணும். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போட்டு தாளிச்சுக்க போறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கிறோம். இந்த ஸ்டேஜை நம்ம ஃபர்ஸ்டே கட் பண்ணி வச்சிருக்க பூண்டை வந்து சேர்த்துக்க போறோம். பூண்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்க வந்து இதுல பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறதெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுக்கக்கூடியது. பூண்டுல வந்து நிறைய நமக்கு மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. பூண்டை சேர்த்துட்டு பூண்டை வந்து எண்ணெயில ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம பூண்டு வதங்கும் போதே பாத்தீங்கன்னா கொஞ்சமா உப்பு சேர்த்து வதக்கிட்டோம் அப்படின்னா பூண்டு நமக்கு நல்லா சீக்கிரமா வதங்கி வந்துடும். பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு ஓரளவுக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஃபர்ஸ்டே வறுத்து அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து இப்ப சேர்த்துக்க போறோம். அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்ல எண்ணெயில வந்து நம்ம நிறைய நேரம் வதக்கணும். அப்பதான் குழம்பு வந்து நமக்கு நல்ல டேஸ்டா இருக்கும். அப்புறம் இது எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெயில வதங்குதோ அந்த அளவுக்கு தான் பாத்தீங்கன்னா குழம்பு வந்து நமக்கு ரொம்ப காட்டம் இல்லாம நம்ம சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்கும். ஸோ பொறுமையா வந்து நம்ம எண்ணெயில இந்த பேஸ்ட்டை வந்து வதக்க போறோம். இந்த பேஸ்ட் வதங்குறதுக்காக பாத்தீங்கன்னா கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குழம்புல நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே போடலை. ஆஹ் புளிப்பு டேஸ்ட் கொஞ்சம் இருந்தா தானே அந்த மருந்தோட காட்டம் இல்லாம இருக்கும். அதுக்காக ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து கொஞ்சம் நல்லா ரொம்ப தண்ணியா ஊற வைக்க வேணாம், கொஞ்சம் கெட்டியாவே நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா இதுல புளிப்பு டேஸ்ட் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமா கொடுக்கணும். அப்பதான் கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக தான் பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து இப்ப சேர்த்திருக்கோம். புளி கூட அந்த மருந்து பொருட்கள்லாம் சேர்ந்து நமக்கு வத்தி வரும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்ப குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம லோ ஃப்ளேம்ல வச்சு நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வத்த விடுறோம். நல்லா கெட்டியாகி எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்குமே நம்ம இதை வந்து நல்லா வத்த விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மருந்து குழம்பு வந்து சூப்பரா ரெடி ஆயிரும். லாஸ்டா இதுல ஃபினிஷிங்காக கொஞ்சமா மட்டும் நம்ம வெல்லம் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த கசப்புக்கு இனிப்பெல்லாம் பேலன்ஸ் ஆகி சூப்பரா மருந்து குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இது வந்து சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாருமே வந்துட்டு சாப்பிடலாம். நம்ம அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸாவது நம்ம இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. சளி, காய்ச்சல் இந்த மாதிரி இருக்கவங்களும் கூட இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா உடம்பு வலிக்கெல்லாம் கூட நல்லாவே கேட்கும் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. ஆஹ் ஸோ கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி இந்த குழம்பு வந்து செஞ்சு பார்த்துட்டு நல்லா ஹெல்த்தியான ஃபுடா எடுத்துக்கோங்க. ஏன்னா முன்னாடி காலத்துல சொல்லியிருக்காங்கல்ல, உணவே மருந்து அப்படின்னு சொல்லி. நம்ம முன்னோர்கள்லாம் பாத்தீங்கன்னா இருக்கிற உணவை தான் மருந்தா வச்சு சாப்பிட்ருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் கொஞ்சமாவது அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி சாப்பிட்டு நம்மளோட உடம்பையும் ஹெல்த்தியா வச்சுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பா உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இன்னும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.
சுடுற சோத்துக்கும் கொதிக்கிற குழம்புக்கும் அப்பா கலரு வாசனை பார்த்தாலே எம்மியா.